இன்னைக்கு ப்ரெக்னென்ட் ஆகக்கூடிய ஒரு பேஷண்ட் அவங்களுக்கு நார்மல் டெலிவரி ஆகணும் அப்படின்னா அவங்க என்னெல்லாம் பண்ணணும்?
இடுப்பெலும்புங்கிறது வந்து எல்லா விமனுக்கும் ஒரே மாதிரி இருக்காது. ஒரு சில விமனுக்கு கைனகாய்டுன்னு சொல்லிட்டு ஒரு அழகாக ரவுண்டாக இருக்கும், ஈஸியாக நழுவி வர மாதிரி. ஒரு சில பேருக்கு கொஞ்சம் மென் மாதிரி இருக்கும், அது வந்து கொஞ்சம் நேரோவாக இருக்கும். அந்த இடுப்பெலும்பு இருந்ததுன்னா இறங்குறது கஷ்டம். ரெண்டரை கிலோ தான் average birth weight of the baby. இப்போது ஆவரேஜ் பர்த் வெயிட் பேபிக்கு என்னென்னா த்ரீ பாயிண்ட் ஃபைவ் கேஜி. அந்த காலத்தில் நாலு கேஜி பேபிலாம் நான் பார்த்ததே கிடையாது. இப்போ நாலு கேஜி பேபிலாம் சகஜமாக வருது. இப்போது சிசேரியன்கிறது வந்து ஒரு உயிர்காக்கும் ஆப்ரேஷன். இயற்கை நார்மலாக அந்த பேபியை வெளியில் கொண்டு வரணும். அது நடக்கலை, இல்லை அந்த மாதிரி நடக்கும்போது தாய் உயிருக்கோ குழந்தை உயிருக்கோ ஆபத்து ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லும்போது செய்யறது தான் இந்த சிசேரியன். குழந்தைக்கு இருக்கிறதுலையே தலை தான் பெரிய உறுப்பு. அந்த தலை இடுப்பெலும்பு வழியாக வந்துருச்சுன்னு சொன்னால் மீதி இருக்கிற பாகம்லாம் வழுக்கிட்டு வந்துடும். இப்போ வந்து பிரசவ வலி வந்தால் என்ன பண்ணுறது? அதை என்னால் தாங்க முடியுமா? நார்மல் டெலிவரினா நிறைய நேரம் ஆகுமே, அதுக்கு எனக்கு யாராவது கூட இருந்து சப்போர்ட் பண்ணுவாங்களா? அந்த வலியை தீர்க்கறதுக்கு யாராவது வேறு ஏதாவது வழி இருக்கா? அப்படின்ற நிறைய கேள்விகள் வருது. பிரசவ வலி எடுக்க ஆரம்பிச்சுது அப்படின்னு சொன்னால் அப்போது உங்களுக்கு massages, back massages, perineal massages, leg massages இதெல்லாம் பண்ணால் வந்து கொஞ்சம் பெட்டராக இருக்கும்.
ஹாய், ஹலோ, வணக்கம் Aadhan Aarogyam வியூவர்ஸ். நான் உங்கள் Anuksha Swaminathan and welcome to Aadhan Aarogyam channel. நம்மளோட சேனலில் தொடர்ந்து நிறைய ஹெல்த் ரிலேட்டட் வீடியோஸ் போட்டுட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம இந்த ப்ரெக்னன்சி ரிலேட்டடாக நிறைய டாபிக்ஸ் வந்து பேச போகிறோம். ப்ரெக்னன்சியில் நேச்சுரலாக சைல்ட் பர்த் நடக்கணும், சிசேரியன் போகக்கூடாதுன்னா என்ன மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம பண்ணணும்? அண்ட் எனக்கு வந்து சிசேரியன் நடந்துருச்சு, எனக்கு நெக்ஸ்ட் குழந்தை நேச்சுரல் பர்த்தில் பிறக்குமா பிறக்காதா? அண்ட் இந்த கொஷின்ஸ்லாம் நம்ம யார்கிட்ட டிஸ்கஸ் பண்ண போகிறோம்னா Dr Balakumari, மகப்பேறு மருத்துவர், ஏ ஃபோர் ஹாஸ்பிட்டல்ஸில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க கிட்ட டெலிவரி ரிலேட்டடாக இருக்கக்கூடிய எல்லா கொஷின்ஸும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் மேம்.
வணக்கம், நல்லா இருக்கேன்.
எப்படி மேம் இருக்கீங்க? ஸோ என்னோட முதல் கேள்வி என்ன அப்படின்னா, இன்னைக்கு ப்ரெக்னென்ட் ஆகக்கூடிய ஒரு பேஷண்ட் அவங்களுக்கு நார்மல் டெலிவரி ஆகணும் அப்படின்னா அவங்க என்னெல்லாம் பண்ணணும்?
இப்போ நார்மல் டெலிவரிங்கிறது என்ன? நம்ம தாயோட இடுப்பெலும்பில் குழந்தை ட்ராவல் பண்ணி கீழே வரணும். ஸோ இது வந்து there is a passage passenger. Okay, இந்த பேசஞ்சர் பேசேஜ் வழியாக வரணும். ஸோ இதில் என்னென்ன ஃபேக்டர்ஸ் எல்லாம் முக்கியம்? ஃபஸ்ட்டு பேசேஜ் நார்மலாக இருக்கணும், தாயோட இடுப்பெலும்பு நார்மலாக இருக்கணும். அது கொஞ்சம் கூட கொஞ்சம் வளைஞ்சு கொடுக்கக்கூடிய தன்மை தான் இருக்கணும், ரொம்ப ஸ்டிஃபாக இருக்கக்கூடாது. குழந்தை பேசஞ்சர் அது வந்து அந்த பேசேஜ் உள்ள என்ட்ராகிற அளவுக்கு அப்ராப்ரியேட் சைஸில் இருக்கணும். பேசேஜை விட பெருசாக இருந்தால் கஷ்டம். மூணாவது, இந்த பேசஞ்சரை அந்த பேசேஜ் வழியாக புஷ் பண்ணுறதுக்கு ஒரு ஃபோர்ஸ் வேணும். ஓகே, ஒரு என்ஜின், அது வந்து யூட்ரஸ், அதோட கன்ட்ராக்ஷன்ஸ். இதெல்லாம் எப்படி அப்படின்றத பார்ப்போம். இடுப்பெலும்புங்கிறது வந்து எல்லா விமனுக்கும் ஒரே மாதிரி இருக்காது. ஒரு சில விமனுக்கு கைனகாய்டுன்னு சொல்லிட்டு ஒரு அழகாக ரவுண்டாக இருக்கும், ஈஸியாக நழுவி வர மாதிரி. ஒரு சில பேருக்கு கொஞ்சம் மென் மாதிரி இருக்கும், அது வந்து கொஞ்சம் நேரோவாக இருக்கும். அந்த இடுப்பெலும்பு இருந்ததுன்னா இறங்குறது கஷ்டம். இப்போ இந்த அடுத்தது வந்து நீங்கள் பேசஞ்சர் எடுத்துக்கோங்க, நம்ம பேபி. இந்த பேபியோட சைஸு முக்கியம் நான் சொன்னேன். அந்த இடுப்பெலும்பு சைஸை விட இது சிம்பிள் ஃபிசிக்ஸு. ஒரு குழா இருக்குது, அது உள்ள ஒரு பால் போகணும்னா அந்த குழாயை விட பால் சைஸ் சின்னதாக இருந்தால் தான் போக முடியும், பெருசாக இருந்தால் போக முடியாது. ஏன் பெருசாகுது, அதாவது ஏன் பிக் பேபிஸ் வருது? இந்த பிக் பேஸு பேபிஸ்க்கு முக்கியமான ஒரு காரணம் கேட்டிங்கன்னா, நம்ம ஊரில் இப்போது டயபெட்டிஸ் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. இந்த டயபெட்டிஸ்க்கு முக்கியமான காரணம் என்ன? சாப்பாடு நிறைய கார்போஹைட்ரேட் இருக்கிற மாதிரி ஆயிடுச்சு, அதாவது மாவு சத்து நிறைய இருக்கிற மாதிரி ஆயிடுச்சு, உடல் உழைப்பு இல்லை. இப்போ நான் எம்பிபிஎஸ் படிக்கும்போது பார்த்தீங்கன்னா ரெண்டரை கிலோ தான் average birth weight of the baby. இப்போது ஆவரேஜ் பர்த் வெயிட் பேபிக்கு என்னென்னா த்ரீ பாயிண்ட் ஃபைவ் கேஜி. அந்த காலத்தில் நாலு கேஜி பேபிலாம் நான் பார்த்ததே கிடையாது. இப்போ நாலு கேஜி பேபிலாம் சகஜமாக வருது. இந்த மாதிரி பேபி பெருசாகிறதுக்கு முக்கிய காரணம் நிறைய சாப்பிட்றாங்க. நம்ம வந்து நாடு நல்லா வளமடைஞ்சிருக்குன்றது தெரியுது, வளமடையிறது நல்ல விஷயந்தான். ஆனால் அது வந்து உடற்பயிற்சியோடு சேர்ந்து இருந்ததுன்னு சொன்னால் அவங்களுக்கு நல்லா சாப்பிட்டா கூட பேபி பெருசாகாது. இப்போ என்ன பண்ணுறாங்க, ரொம்ப பாதுகாப்பாக இருக்கணும் பாதுகாப்பாக இருக்கணும்னு நினச்சிக்கிட்டு கர்ப்ப காலத்தில் நடக்கிறது கூட ஸ்லோ மோஷனில் நடக்கிற மாதிரி பண்ணுறாங்க. இதில் ஆக்சுவலாக சினிமாஸ்லலாம் ஒரு ப்ரெக்னென்ட் உமன் டான்ஸ் ஆடினா உடனே போய் எல்லோரும் ஆடாத ஆடாதன்னு அப்படியே தாங்கி பிடிப்பாங்க. ஸோ அதெல்லாம் ஒரு தேவையில்லாத ஒன்று. கர்ப்பங்கிறது வந்து ஒரு இயற்கையான ஒரு ப்ராசஸ். இதில் நீங்கள் எப்பொழுதும் என்ன வேலைகள் செய்வீங்களோ இது எல்லாம் செய்யலாம். வேலையே செய்யக்கூடாது, எக்ஸசைஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்கிறது ஒரு சில பேருக்கு தான். அவங்க யாருன்னா ரொம்ப ரிப்பீட்டட் அபார்ஷன்ஸ் ஆனவங்க, இல்லை ப்ளீடிங் ஆனவங்க, இல்லை பனிக்கூட சீக்கிரம் உடஞ்சிடுச்சு, இவங்களை தவிர மீதி எல்லாரும் எக்ஸசைஸ் பண்ணலாம். ஸோ ஃபைனலாக இதுதான் பேசேஜ், பேசஞ்சர். பேசேஜை நீங்கள் ஒன்றும் பண்ண முடியாது. நீங்கள் எக்ஸசைஸ்லாம் பண்ணால் அது கொஞ்சம் வளைஞ்சு கொடுக்குற தன்மை கொஞ்சம் பெட்டர் ஆகும். பேசஞ்சர் ரொம்ப பெருசாகாமல் ஆப்டிமல் சைஸில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். அதுக்கு டயட் அண்ட் எக்ஸசைஸ் முக்கியம்.
ஸோ ரொம்ப அழகாக ப்ரெக்னன்சி டைமில் நம்ம என்ன பண்ணால் ஒரு நார்மல் டெலிவரி வரும்ன்றதை எக்ஸ்பிளைன் பண்ணிங்க மேம். பட் இப்போ ஒருத்தவங்களுக்கு வந்து அவங்களுக்கு சிசேரியன் ஆல்ரெடி ஆயிடுச்சு, ஆனதுக்கப்புறம் செகண்ட் ஒரு தேர்ட் சைல்டுக்கு வந்துட்டு அவங்க நார்மல் டெலிவரி நடக்கும்ன்றதை அவங்க நம்பலாமா?
எதுக்காக முதல் சிசேரியன் ஆச்சு அப்படின்றத பொறுத்து, ரெண்டாவது இந்த கர்ப்பத்தில் குழந்தையும் தாயும் எப்படி இருக்காங்கன்றதை பொறுத்து இந்த முடிவு செய்யப்படும். இப்போது சிசேரியன்கிறது வந்து ஒரு உயிர்காக்கும் ஆப்ரேஷன். இயற்கை நார்மலாக அந்த பேபியை வெளியில் கொண்டு வரணும். அது நடக்கலை, இல்லை அந்த மாதிரி நடக்கும்போது தாய் உயிருக்கோ குழந்தை உயிருக்கோ ஆபத்து ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லும்போது செய்யறது தான் இந்த சிசேரியன். இந்த சிசேரியனை இப்போ நம்ம கன்வீனியன்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நிறைய பேர் பண்ணிக்கிறாங்கன்றது வேறு விஷயம். பட் ஆக்சுவலி சிசேரியன்றது ஒரு உயிர் காக்கும் ஆப்ரேஷன். ஸோ முதல் குழந்தை ரொம்ப பெருசாக இருந்து ஆப்ரேஷன் பண்ணாங்க. ஆனால் இந்த குழந்தை அந்த அம்மா நல்லா எக்ஸசைஸ் பண்ணி சாப்பாடு கரெக்டாக சாப்பிட்டு பேபி வெயிட்டு ஆவரேஜாக இருக்குன்னா நார்மல் டெலிவரிக்கு அலோவ் பண்ணலாம். ப்ரீவியஸ் சிசேரியன் பேபி பொசிஷன் அப்நார்மலாக வந்தது, அதனால் சிசேரியன் ஆச்சு. இப்போ நார்மலாக எப்படின்னா தலை வந்து கீழே இருக்கணும், பட்டக்ஸ் வந்து மேலே இருக்கணும் குழந்தைக்கு. அதாவது குழந்தை வந்து அம்மா வயிற்றுல தலை கீழே உட்காந்துருக்கணும். குழந்தைக்கு இருக்கிறதுலையே தலை தான் பெரிய உறுப்பு. ஓகே, அந்த தலை இடுப்பெலும்பு வழியாக வந்துருச்சுன்னு சொன்னால் மீதி இருக்கிற பாகம்லாம் வழுக்கிட்டு வந்துடும். ஸோ இதுவே வந்து பேபி உட்கார்ந்த நிலையில் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதாவது தலை வந்து தாயோட மேல் பகுதியிலையும் பட்டக்ஸ் வந்து கீழே இருக்குன்னா நமக்கு வந்து அந்த குழந்தை பேசேஜில் நல்லபடியாக வரதுக்கு வாய்ப்புகள் நைன்டி பர்சன்ட். ஆனால் ஒரு பத்து பர்சன்ட்டு ப்ராப்ளம்ஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பாடி வந்துடும், சில சமயத்தில் தலை வராமல் போயிடும். அப்போ குழந்தைக்கு ஆபத்து. நூற்றில் ஒரு குழந்தை பாதிக்கப்படும்னு சொன்னால் கூட அதை இந்த காலத்தில் நம்மளால் அக்செப்ட் பண்ணிக்க முடியாது. ஸோ அதனால் பொசிஷன் அப்நார்மலாக இருந்தால் சிசேரியன் பண்ணுவோம். ஸோ இந்த பொசிஷன் ஃபஸ்ட் பேபி அப்நார்மலாக இருந்தது, செகண்ட் பேபி நார்மலாக இருக்குன்னா நார்மலுக்கு ட்ரை பண்ணலாம். ஸோ அதனால் பேபி பிரச்சனை இல்லாமல் இருக்கணும், ஆவரேஜ் சைஸில் இருக்கணும்.
ஓகே,
ப்ரீவியஸ் சிசேரியன் என்ன கண்டிஷனுக்காக பண்ணியிருக்காங்க. இப்போ ப்ரீவியஸ் சிசேரியன் வந்து தாயோட இடுப்பெலும்பு ரொம்ப குறுகினதாக இருந்தது அப்படின்னு சொன்னால் இந்த ப்ரெக்னென்சிக்கு அது ஒன்றும் பெருசாகாது, அதே தாய் தானே, அதே இடுப்பெலும்பு தானே, அது மாறாது. ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷனில் ரிப்பீட் சிசேரியனுக்கு போகிற மாதிரி இருக்கும். ஸோ நம்ம வந்து ப்ரீவியஸாக சிசேரியன் ஆனாலும் திருப்பி நார்மல் டெலிவரி பண்ணுறத VBAC அப்படின்னு சொல்லுவோம். Vaginal birth after caesarean section. இது பாசிபிள். என்னெல்லாம் நம்ம பண்ண வேண்டியது நம்ம சைட்லன்னா நார்மல் டயட்டு, நல்ல எக்ஸசைஸு, சரியான ரெகுலர் ஃபாலோ அப், இது இருந்ததுன்னா VBAC பாசிபிள்.
ஸோ நீங்கள் இப்போ VBAC பற்றி சொன்னீங்களே மேம், இந்த VBAC பண்ணுறதுக்கு நம்ம ரெகுலர் ப்ரெக்னென்சியில் வந்து டயட் அண்ட் எக்ஸசைஸ் தாண்டி VBAC நடக்கணும் அப்படின்னா அதுக்கு ஏதாவது ஸ்பெஷலைஸ்டாக பண்ண வேண்டியது இருக்கா?
டெஃபினட்டாக இருக்குது. முதல்ல வந்து மென்டல் ப்ரிப்ரேஷன். நம்ம வந்து நம்மால் முடிஞ்ச முயற்சியை செய்யணும். அதுக்கு என்னெல்லாம் தேவை, முதல்ல வந்து கொஞ்சம் ஹெல்ப் எடுத்துக்கணும். இப்போது நமக்கு வந்து சில சமயத்தில் அந்த ஒரு ஃபியர் இருக்கும். முதல் குழந்தை வந்து நம்ம வலியே இல்லாமல் பெற்றுக்கிட்டோம், இப்போ வந்து பிரசவ வலி வந்தால் என்ன பண்ணுறது, அதை என்னால் தாங்க முடியுமா, நார்மல் டெலிவரினா நிறைய நேரம் ஆகுமே, அதுக்கு எனக்கு யாராவது கூட இருந்து சப்போர்ட் பண்ணுவாங்களா, அந்த வலியை தீர்க்கிறதுக்கு யாராவது வேறு ஏதாவது வழி இருக்கா அப்படின்ற நிறைய கேள்விகள் வருது. அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஆரம்பத்துலேருந்தே இப்போ நேச்சுரல் பர்த் ப்ரொமோட் பண்ணுறவங்க இருக்கிறாங்க. நேச்சுரல் பர்த் எஜுகேட்டர் சொல்லுவோம், நேச்சுரோபதி பீப்புள், நேச்சுரோபதி டாக்டர்ஸ் இருக்கிறாங்க. இவங்களை வந்து நீங்கள் ஹெல்ப்புக்கு வச்சுக்கோங்க. நீங்கள் ரெகுலராக உங்களோட ஆப்ஸ்டட்ரிஷியன் கிட்ட செக்கப்புக்கு போவீங்க. பேரலலி இவங்களையும் நீங்கள் போய் பார்க்கணும். ஏன்னா இப்போ டாக்டர் வந்து உங்களோட ஒரு ஃபைவ் சிக்ஸ் மினிட்ஸ் தான் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. உங்களுக்கு பிரச்சனை இருந்தால் பிரச்சனையை பற்றி சொல்லுவாங்க. பட் மற்றபடி அவங்களுக்கு உங்களோட உட்காந்து இது எப்படி இருக்கும், என்ன மாதிரி எல்லாம் நம்ம டேக்கிள் பண்ணலான்றதை சொல்கிறதுக்கு நிறைய நேரம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. ஸோ அதனால் அதுக்கு தான் இது. இந்த நேச்சுரோபதினா ஒரு தடவை குழந்தை பெற்றுட்டா அவங்களோட அட்வைஸ் போய் எடுத்துக்கலான்றதெல்லாம் நினைக்காதீங்க. நம்ம ஊரில் அது நிறைய நடக்கும். பக்கத்து வீட்டுக்காரவங்க, எதிர் வீட்டுக்காரவங்க அட்வைஸு அதெல்லாம் கிடையாது. இன்ஃபேக்ட் இப்போது நான் வந்து எனக்கு ஒரு சிசேரியன் ஆச்சு, நான் எனக்கு அடுத்து நார்மல் டெலிவரி போனால் நான் வந்து அந்த ஹெல்ப்பை நான் அந்த நேச்சுரோபதி ஸ்பெஷலிஸ்ட் கிட்டேருந்து தான் எடுத்துப்பேன். ஏன்னா they will be more focused. அதை வந்து ரொம்ப கவனமாக நமக்கு வந்து கைட் பண்ணுவாங்க. சரியா? ஸோ அதனால் ஹெல்ப் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு மென்டலி ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க, ரெண்டாவது ஹெல்ப் எடுத்துக்கோங்க. இந்த ஹெல்ப்பில் அவங்க என்னெல்லாம் சொல்லி கொடுப்பாங்க? முதல்ல வந்து உங்களுக்கு ஃபிசிக்கல் எக்ஸசைஸ். எக்ஸசைஸ்னால் நம்ம சொன்ன நார்மல் ப்ரெக்னென்சி எக்ஸசைசஸ் கூடவே உங்களுக்கு வந்து யோகா. யோகாவில் வந்து நல்ல ஃப்ளெக்சிபிலிட்டி கிடைக்கும். நீங்கள் ஏரோபிக் எக்ஸசைஸ்லாம் பண்ணும்போது நல்ல ஃபிட்னஸ் கிடைக்கும், ஸ்டாமினா கிடைக்கும். ஏன்னா நார்மல் லேபருங்கிறது வந்து பத்து மணி நேரம் ஆகலாம், பன்னெண்டு மணி நேரம் ஆகலாம். அது வரைக்கும் அந்த வலியையும் அந்த ப்ராசஸையும் தாங்கிறதுக்கு ஸ்டாமினா வேணும்னா நீங்கள் அந்த ஃபிசிக்கல் எக்ஸசைசஸ் வேணும். அதே மாதிரி வளைஞ்சு கொடுக்கறதுக்கு அந்த ஃப்ளெக்சிபிலிட்டி வந்து உங்களுக்கு யோகால தான் கிடைக்கும். ஸோ அதுக்கு வந்து நீங்கள் யோகா பண்ண வேண்டியிருக்கும். தென் ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கு மெடிடேஷன் பண்ண வேண்டியிருக்கும். தென் ப்ரீதிங் எக்ஸசைஸ் பண்ணணும். அந்த வலி வரும்போது நம்ம மைண்டை டைவர்ட் பண்ணுறது, நம்ம ஆக்சிஜன் சப்ளையை நார்மலாக வச்சுக்கிறதுக்கு, ப்ளஸ் நம்ம ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு ப்ரீதிங் எக்ஸசைசஸ் தேவைப்படும். இதெல்லாமும் அந்த நேச்சுரோபதி ஸ்பெஷலிஸ்ட் தான் நமக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. So birth educators, doulas, naturopathy specialist, இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் நேம்ஸில் இருக்கிறாங்க. அவங்களோட ஹெல்ப்பை எடுத்துக்கணும். தென் அதே மாதிரி அவங்க உங்களுக்கு டயட்டும் ஹெல்ப் பண்ணுவாங்க. ஒன்ஸ் லேபர் என்டர் ஆயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அதாவது பிரசவ வலி எடுக்க ஆரம்பிச்சுது அப்படின்னு சொன்னால் அப்போது உங்களுக்கு massages, back massages, perineal massages, leg massages இதெல்லாம் பண்ணால் வந்து கொஞ்சம் பெட்டராக இருக்கும். இதுக்கெல்லாமும் அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க. இன்ஃபேக்ட் வந்து ப்ரெக்னென்சியாக இருக்கும்போதே உங்களுக்கு கிளாஸஸ் எல்லாம் எடுத்து உங்களுக்கு பர்த் போது, அதாவது அந்த பிரசவத்தின் போது உங்கள் கூட இருக்க போகிறது யார், உங்களோட பர்த் அசிஸ்டண்ட் யார், உங்கள் ஹஸ்பண்டா, அம்மாவா, அக்காவா, தங்கச்சியா, யாருன்றதை நீங்கள் டிசைட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா அவங்களுக்கும் சேர்த்து இவங்க சொல்லி கொடுத்துருவாங்க. ஸோ அதனால் அந்த லேபர் ப்ராசஸ் போது உங்களுக்கு அந்த மசாஜஸ் பண்ணுறது, இதுக்கெல்லாம் பால் எக்ஸசைசஸ் பண்ணுறது, இதுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணுவாங்க. அது இல்லாமல் வாட்டர் பர்திங்னு இருக்குது. என்னென்னா தண்ணி உள்ளேயே பிரசவம் பண்ணுறது. இது வந்து ஃபாரின்லலாம் சில இடத்துல கொஞ்சம் காமனாக நட காமனான்னு சொல்ல முடியாது, நடக்குது. ஒரு சில பேர் அதை சூஸ் பண்ணி பண்ணிக்கிறாங்க. நம்ம ஊரில் வாட்டர் பர்திங் இன்னும் பிரபலம் ஆகலை, ரொம்ப ஃபியூ சென்டர்ஸில் நடக்குது. பட் வாட்டர் பர்திங் இல்லைனாலும் உங்களுக்கு ஒரு பயம் இருக்குது. ஏன்னா தண்ணிக்குள்ளேயே குழந்தை பிறந்ததுன்னா தண்ணி குடிச்சிச்சுன்னா மூச்சு திணறிச்சுன்னா அந்த மாதிரி பயம்லாம் இருக்குன்னா நீங்கள் அது ஒரு ஸ்விம்மிங் பூல் மாதிரி இருக்கும் சின்னது, அது உள்ளே நீங்கள் உட்காந்திங்கன்னா அந்த பிரசவ வலியை உங்களால் தாங்க முடியும். அந்த தண்ணி வந்து நல்ல ஒரு விதவிதப்பான சூட்டில் இருக்கும். நம்ம பாடி டெம்பரேச்சர் என்ன இருக்கோ அதே டெம்பரேச்சரில் அந்த வெத வெதப்பான தண்ணி இருக்கும், ஒரு பூல் மாதிரி இருக்கும். அது உள்ளே நீங்கள் உட்காந்துக்கலாம். ஏன்னா வந்து டென் டு டுவெல் ஹவர்ஸு நீங்கள் ஒரே இடத்துல பெட்டில் உட்காந்துருக்கிறது, நடக்கிறது, இதெல்லாம் வந்து பண்ணுறதை விட நடு நடுவில் இந்த வாட்டருக்குள்ளே போய் அந்த உட்காந்துருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த வலி கொஞ்சம் குறையும், அந்த சுகமாக இருக்கும். உடம்பு டயர்டாக இருந்தால் நம்ம ஒரு சுடுதண்ணி ஊற்றி குளித்தோம்னா நமக்கு நல்ல ரிஃப்ரெஷிங்காக இருக்குல்ல, அந்த எஃபெக்ட் கிடைக்கும். ப்ரோக்ரஸும் ரொம்ப நல்ல சீக்கிரமாக ஆகும். ஏன்னா இந்த தண்ணி உள்ளே உட்காரும்போது அந்த தசைகள்லாம் நல்லா கொஞ்சம் ஈஸியாக விரியும். ஸோ அதனால் டெலிவரி கொஞ்சம் நல்ல ஈஸியாக சீக்கிரம் ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. இப்போ நம்ம ஹாஸ்பிட்டலில் அந்த ஹைட்ரோதெரப்பி இப்போ ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. அதை நீங்கள் கட்டாயம் யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா வந்து மெயின் பிரச்சனை இவ்வளோ நேரம் ஆனால் நான் வலி எப்படி தாங்கிறது அப்படின்றது தான். பட் இந்த ஹைட்ரோதெரப்பி பண்ணும்போது உங்களுக்கு பிரசவ வலிலாம் நல்லா குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு நேரம் போகிறதும் தெரியாது, சுகமாக இருக்கும். நீங்கள் அந்த தண்ணியிலேருந்து எழுந்து வெளியில் வர்றதுக்கே ரொம்ப யோசிப்பீங்க. ஸோ அந்த அளவுக்கு நல்லா இருக்கும்.